ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் என்ன சப்ஜெக்டை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடும்ப உறவுகளில் தாயார் இளம் வயதில் இறப்பதை அவர்களுடைய குழந்தைகள் ஜாதகத்தில் இருந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது குழந்தைகள் பள்ளி செல்லும் பருவத்தில் தாயார் இறந்துட்டாங்க அப்படின்னா அதற்கு அந்த குழந்தையினுடைய ஜாதகத்தில், குழந்தை அப்படின்னா அஞ்சு வயசு பத்து வயசு அல்ல, பள்ளி செல்லும் பருவம் வரை, இந்த பள்ளி செல்லும் பருவத்தில் தாயார் இறந்த ஜாதகரனுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கும், தாயார் இறப்பதற்கான சிஆர்பி மெத்தடில் நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள் எப்படி பொருந்தி வருதுன்னு பார்க்க போகிறோம். சிஆர்பி மெத்தடில் பார்ப்பதற்கு ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று கிரக தொடர்புகள். சிஆர்பி மெத்தடில் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற தாயார் இறப்பதற்கான விதிகள். இப்போ கிரகங்கள் சித்தர்கள் சொன்ன முறையில் தொடர்பை ஏற்படுத்திக்குது. மேலும் நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற ஆறு முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதை பற்றி ஒரு நிமிஷம் சுருக்கமாக பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்க்கலாம். வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம்னு பேர். வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். வைநாசிகம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம்னு பேர். வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். ஒரு கிரகத்திற்கு உள்ள மூன்று நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். மேலும் அந்த மூன்று நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்களை அந்த மூன்று நட்சத்திரங்களுக்குள் இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். இது சிஆர்பி மெத்தடோட ஸ்பெஷாலிட்டி. இது மாதிரி மேலும் ரெண்டு முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். இந்த வீடியோவில் டீனேஜில் தாயார் இறந்த ரெண்டு நபர்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்ய போகிறோம். முதல் ஜாதகம், இதில் லக்னம் தனுசு, நாலாம் இடத்துல ராகு இருக்குது, அஞ்சில் குரு இருக்குது, ஒன்பதில் செவ்வாய், பத்தில் சூரியன், சுக்கிரன், கேது, பதினொன்றில் சந்திரன், புதன், மாந்தி, பன்னெண்டில் சனி இருக்குது. இப்போ இந்த ஜாதகருடைய தாயார் இறப்பதற்கு சிஆர்பி மெத்தடில் உள்ள விதிகள் சைடில் தெரிகிற பாக்ஸில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த ஆறு விதிகளும் இருந்த காரணத்தினால தான் இவருடைய தாயார் இளம் வயதில் இறந்துட்டாங்க. இப்போ ரூல் ஒன்று, நாலு எட்டு தொடர்பு. தனுசு லக்னத்திற்கு நாலாம் வீட்டிற்கு அதிபதி குரு அஞ்சில் இருக்கு. எட்டாம் வீட்டிற்கு அதிபதி சந்திரன் பதினொன்றில் இருக்கு. பதினொன்றில் இருக்கிற சந்திரன் ஏழாம் பார்வை மூலமாக நாலுக்குடைய குருவை பார்க்குறாரு. இந்த விதத்தில் எட்டுக்குடைய சந்திரன் ஏழாம் பார்வை மூலமாக நாலுக்குடைய குருவை பார்க்குறாரு. ரூல் ரெண்டு, நாலு பத்து தொடர்பு. தனுசு லக்னத்திற்கு பத்தாம் வீட்டு அதிபதி புதன் பதினொன்றில் துலாம் ராசியில் இருக்குது. துலாம் ராசியில் இருக்கிற புதன் ஏழாம் பார்வை மூலமாக நாலுக்குடைய குருவை பார்க்குறாரு. ரூல் மூணு, நாலு பதினொன்று தொடர்பு. நாலாம் வீட்டின் அதிபதி குரு மேசத்தில் இருக்கு. மேசத்தில் இருக்கிற குரு தனது ஏழாம் பார்வை மூலமாக பதினொன்றாம் வீட்டை பார்க்குறாரு. அதனால நாலு பதினொன்று தொடர்பு ஏற்பட்டு இருக்குன்னு பொருள். ரூல் நான்கு, நாலு மாந்தி தொடர்பு. துலாமில் இருக்கிற மாந்தி நாலு குடைய குருவை பார்க்குறாரு. ரூல் அஞ்சு, நாலு அல்லது சந்திரனுக்கு ராகு தொடர்பு. தனுசு லக்னத்திற்கு நாலாம் வீடு மீனம். இந்த மீனத்தில் ராகு நேரடியாகவே இருக்கு. ரூல் ஆறு, ரெண்டு மற்றும் நாலுக்கு வதம், வைநாசிகம், வேதை நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒன்றில் கிரகம் இருப்பது. தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிற்கு அதிபதி சனி. கிரக பாதசாரத்தில் பாருங்க, சனி அமர்ந்த நட்சத்திரம் கேட்டை. இந்த கேட்டை நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரம் அஸ்வினி. அதாவது இரண்டாம் வீட்டு அதிபதி சனி அமர்ந்த நட்சத்திரம் கேட்டை, இதன் வேதை நட்சத்திரம் அஸ்வினி. இதுல குரு இருக்கு. மேலும் சனி அமர்ந்த நட்சத்திரம் கேட்டை, இதனுடைய வைநாசிக நட்சத்திரம் உத்திரம். இந்த உத்திரம் நட்சத்திரத்துல செவ்வாய் இருக்கு. ஆக மொத்தம் ரெண்டு விதத்துல இரண்டாம் வீட்டு அதிபதியான சனிக்கு வேதை நட்சத்திரத்தில் குருவும் வைநாசிகம் நட்சத்திரத்தில் செவ்வாயும் இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்தது தனுசு லக்னத்திற்கு நாலாம் வீட்டினுடைய அதிபதி குரு அமர்ந்த நட்சத்திரம் அஸ்வினி.
இந்த அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய வேதை நட்சத்திரம் கேட்டை, இதில் சனி இருக்குது. இது போல் சைடில் தெரிகிற இந்த பாக்ஸில் காட்டியிருக்கிற ரூல் ஆறுமே இந்த முதல் ஜாதகத்தில் பொருந்தி வரதை பார்க்க முடியுது. இளம் வயதில் தாயார் இறக்கும் ஜாதகம், இதற்கு இரண்டாவது உதாரணமாக எடுத்துக்கிறோம். இந்த ஜாதகர் பிறந்த லக்னம் தனுசு, லக்னத்தில் மாந்தி இருக்கு. நாலுல சந்திரன் ராகு, ஆறாம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன், ஒன்பதுல குரு, பத்துல சனி கேது, இப்படி கிரகங்கள் இருக்கு. சைடில் இருக்கிற பாக்ஸில் பாருங்க. ரூல் ஒன்று, நாலு எட்டு தொடர்பு. தனுசு லக்னத்திற்கு நாலாம் வீட்டினுடைய அதிபதி புதன், எட்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன். இந்த புதனும் சுக்கிரனும் சிம்ம ராசியில ஒரு சேர இருக்காங்க. அதான் இந்த ஓவல் ஷேப்பில் சர்க்கிள் போட்டு காட்டியிருக்கேன். இந்த விதத்தில் நாலாம் வீட்டு அதிபதியும் எட்டாம் வீட்டு அதிபதியும் கனெக்ட் ஆகுறாங்க. ரூல் ரெண்டு, நாலு பத்து தொடர்பு. மீன லக்னத்திற்கு பத்தாம் வீட்டு அதிபதி குரு விருச்சிகத்தில் இருக்கு. இந்த குரு அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்தில் பாருங்க, குரு கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கு. கேட்டை என்பது புதனுடைய நட்சத்திரம். புதன் இந்த லக்னத்திற்கு நாலாம் வீட்டிற்கு அதிபதி. அதனால ரூல் ரெண்டு பொருந்தி வரதை பார்க்க முடியுது. ரூல் மூணு, நாலு பதினொன்று தொடர்பு. மீன லக்னத்திற்கு பதினொன்றாம் வீட்டினுடைய அதிபதி சனி பத்தாம் வீட்டில் இருக்கு. இங்க இருக்கிற சனி ஏழாம் பார்வை மூலமாக நாலாம் வீட்டை பார்க்குது. அதனால ரூல் மூணு பொருந்தி வருது. ரூல் நான்கு, நாலு மாந்தி தொடர்பு. மீன லக்னத்துல இருக்கிற மாந்தி கிரக பாதசாரத்துல பாருங்க, மாந்தி அமர்ந்த நட்சத்திரம் ரேவதி. ரேவதி என்பது புதனுடைய நட்சத்திரம். புதன் இந்த லக்னத்திற்கு நாலாம் வீட்டினுடைய அதிபதி. அதனால நாலாம் வீட்டிற்கு மாந்தி தொடர்பு வந்திருக்குன்னு பொருள். ரூல் அஞ்சு, நாலு அல்லது சந்திரனுக்கு ராகு தொடர்பு. இங்கே பாருங்க, மீன லக்னம், நான்காம் இடம் மிதுனம். இந்த மிதுனத்திலேயே ராகு இருக்கு. அதே சமயம் சந்திரனோடையும் சேர்ந்து இருக்கு. இந்த ரெண்டும் வரணுங்கிற அவசியம் இல்லை. நாலாம் இடத்திற்கு ராகு தொடர்பு வந்தால் போதும். நாலாம் இடத்திற்கு ராகு தொடர்பு இல்லைன்னா மட்டும்தான் சந்திரனுக்கு தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். ரூல் ஆறு, ரெண்டு மற்றும் நாலுக்கு வதம், வைநாசிகம், வேதை நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒன்றில் கிரகம் இருப்பது. மீன லக்னம், இதன் இரண்டாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் கிரக பாதசாரத்தில் பாருங்க, செவ்வாய் மகம் நட்சத்திரத்தில் இருக்கு. மகம் நட்சத்திரத்தின் வேதை நட்சத்திரம் ரேவதி. இந்த ரேவதியில் லக்ன புள்ளி இருக்கு. அப்போ இரண்டாம் வீட்டு அதிபதிக்கு வேதையில் லக்ன புள்ளி இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. அடுத்தது மீன லக்னம். இதன் நான்காம் வீட்டு அதிபதி புதன். கிரக பாதசாரத்தில் பாருங்க, அமர்ந்த நட்சத்திரம் மகம். இந்த மகம் நட்சத்திரத்தின் வேதை நட்சத்திரம் ரேவதி. இங்கே ரேவதியில் லக்ன புள்ளி இருக்கு, மேலும் மாந்தி இருக்கு. ஏதாவது ஒரு விஷயம் பொருந்தி வந்தால் போதும். அப்போது தனுசு லக்னத்தினுடைய இரண்டாம் வீட்டு அதிபதிக்கும் நான்காம் வீட்டு அதிபதிக்கும் வேதை நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைனாலும் மாந்தி இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது லக்ன புள்ளி இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த விதத்தில் சைடில் இருக்கிற இந்த ஆறு விதிகளும் பொருந்தி வந்த காரணத்தினால இந்த குழந்தையினுடைய தாயார் இளம் வயதில் இறந்துட்டாங்க. இது மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் எழுதியிருக்கிற ஜோதிட அமுதம் அப்படிங்கிற நூலினுடைய இரண்டாவது பாகத்தில் இளம் வயதில் தாயார் இறந்தவர்களுடைய ஜாதகம் அப்படிங்கிற விதத்தில் பதினைந்து உண்மையான ஜாதகங்களை எடுத்து அனலைஸ் பண்ணி எழுதியிருக்கேன். அதில் இருந்து தான் ரெண்டு ஜாதகங்களை எடுத்து இந்த வீடியோவில் உங்களுக்காக டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இது மாதிரி அடுத்த வீடியோவில் குடும்ப உறவுகளில் ஏற்படும் மரணத்தை பற்றி சிஆர்பி மெத்தடில் அனலைஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம்.